நேற்று என் பையனை நான் ஒரு வார்த்தை உங்கள் வயசு தான் அவனுக்கு, இப்போ ஃபஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் தேர்ட் செமஸ்டரில் இருக்கிறான், லா காலேஜில் இருக்கான். அவன் சொல்கிறான், முட்டாள்தனமாக பேசாதப்பா அப்படின்ட்டேன். அவன் ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க, எனக்கு ஆச்சரியமா இருந்ததுங்க. அவன் ஒன்றும் தமிழ் பேசுகிற பையன் இல்லை, அவன் ஆங்கிலம் தான் பேசுவான். ஆங்கிலம் பேசினா முழுமையாக ஆங்கிலத்தில் பேசுவான், என்கிட்ட உருதுல பேசுவான். அதான் முட்டாள்னு திட்டாதீங்க அம்மி, எவ்வளோ அழகான வார்த்தை தெரியுமா முட்டாள் அப்படின்னு நான் பாருங்க. நான் கொஞ்சம் கேட்டேன், என்னப்பா அது சொல்லு அப்படின்னு. அவன் சொல்றான், தியானம் இருக்குல்ல, தியானம்னா என்ன குழந்தைகளே? மெடிடேஷன். மொழிபெயர்ப்பா கேட்டேன். மெடிடேட் பண்றோம்ல, தியானமா இருக்கிறோம்ல, தியானமாக இருப்பதற்கு பெயர் தான் முட்டாளம். இனிமேல் நம்ம யாரும் நம்ம பிள்ளைங்களை பாராட்டினாதான் அந்த வார்த்தையை சொல்லணுமே தவிர திட்டுறதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்பதனை நான் தெரிந்து கொண்ட இடம் என்னன்னா.